நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க, சரிங்களா? ஆசிரியர் நியமன முறை இனிமேல் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு செய்தி இது. பார்த்திங்கன்னா trb டிஎன்பிஎஸ்சி எப்படி செயல்படுதோ அதே போல் தான் செயல்பட போகிறதா தகவல் வெளியாகியுள்ளது, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் எப்படி வெயிட்டேஜ் சிஸ்டம்லாம் இல்லையோ அதே போல் தான் செயல்பட போகிறதா தெரியுது, சரிங்களா? அதாவது டிஆர்பியில் கூடுதல் மதிப்பெண் வழங்குவாங்க இல்லைங்களா எக்ஸ்பீரியன்ஸுக்கெல்லாம், அதெல்லாம் இல்லாமல் பேராசிரியர் நியமனங்கள்லாம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு கூடுதல் மதிப்பெண் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி தேர்வு முறை நடத்தி எப்படி செலக்ட் பண்ணுறாங்களோ அது போல் தான் இருக்கிறதா தெரியுது. அதே போல் பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துலேயும் இடைநிலை ஆசிரியர் நியமனத்துலேயும் தேர்வில் என்ன மதிப்பெண் எடுக்கிறோமோ அதுபடியே தான் நடக்க போகிறதா, தேர்வு செய்ய போகிறதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. இதில் எந்த ஒரு, அதாவது பார்த்திங்கன்னா இந்த இயரில் நான் முடித்து 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு சொல்யூஷனும் இருக்க போகிறதா தெரியல, சரிங்களா? நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி முடித்திருந்தாலும் இப்போ இந்த ஆண்டு tet தேர்ச்சி பெற்றவர்களும் சமமாக கருதப்பட்டு தான் தேர்வு எழுதி தேர்வில் இருக்கிற மதிப்பெண் அடிப்படையில் ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற நிலவரம் தான் இன்றைக்கி இருக்குது, சரிங்களா? அப்பப்போ அந்தந்த காலகட்டங்களில் அவங்க அவங்க அளித்த, அதாவது அமைச்சர்கள் கொடுத்த பேட்டி பார்த்திங்கன்னா அப்பப்போ ஒவ்வொரு மாதிரியாக இருந்திருக்கும், சரிங்களா? இன்றைக்கு நிலவரப்படி இது இப்படி தான் போய்கிட்டு அப்படிங்கிற தகவல் தான். அதே போல் போட்டித் தேர்வு எழுதும்போது தமிழ் தகுதி தேர்வு எழுதி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவருக்கும் மீண்டும் ஒரு தகுதி தேர்வு அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமாக முரண்பட்ட மாதிரி இருக்குது. இது எப்படி இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். பாடத்திட்டம் trb வெப்சைட்டில் வரும்போது. நன்றி நண்பர்களே.